சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தங்க சிவாய நம. பார்வையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வணக்கம். இன்றைய தினம் 63 நாயன்மார்களில் சைவ சமயத்தவர்களால் மிகவும் போற்றப்படுகின்ற கோச்செங்க சோழனை பற்றிய பதிவினை காண்போம். இந்த கோச்செங்க சோழனை பற்றி அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், புறநானூறு, களவழி 40, பெரிய திருமொழி, திருத்தொண்ட தொகை, திருவந்தாதி, பெரிய புராணம் என்று எல்லாவற்றிலும் இவரை பற்றிய புராணங்கள் சொல்லப்படுகின்றன. மூவருலா, கலிங்கத்துப்பரணி போன்ற இலக்கியங்களிலும் இவரை பற்றிய பதிவுகளை காணலாம். இந்த கோச்செங்க சோழனாரை பற்றிய ஒரு புராணத்தை இந்த பதிவில் உங்களினுடைய பார்வைக்காக. சோழ நாட்டிலே காவிரி சந்திர தீர்த்தத்தின் அருகில் பெரும் மரங்கள் நிறைந்த குளிர்ந்த சோலை ஒன்று உள்ளது. அந்த சோலையிலுள்ள ஒரு வெண்ணாவல் மரத்தடியில் வெளியுருப்பட்ட சிவலிங்க திருமேனியை கண்டு பெருந்தவத்தையுடைய வெள்ளையானை தன் துதிக்கையினால் நன்னீரை முகந்து நாள்தோறும் திருமஞ்சனம் செய்து மலர்தூவி வழிபாடு செய்தது. அதனால் அவ்விடத்திற்கு திருவானைக்கா என்னும் பெயர் உண்டாயிற்று. அங்கே மெய்யுணர்வில் சிறந்த சிலந்தி ஒன்று இறைவன் திருவடி மேல் சருகு முதலியன உதிராவண்ணம் தன் வாயின் நூலினால் மேற்கட்டி போன்ற அழகிய பந்தல் அமைத்தது. யானை வழிபடச் சென்றபோது சிலந்தி வாய்நீர் நூலினால் அமைத்த அப்பந்தலினை தூய்மையற்றது என நினைத்து சிதைத்தது. அதனை கண்ட சிலந்தி யானையின் கை சுழன்றமையார் பந்தர் சிதைந்ததென்றெண்ணி மீளவும் தன் வாய் நூலினால் அழகிய பந்தர் செய்தது. இப்படி நாள்தோறும் சிலந்தி தன்னுடைய வாயின் நூலினால் பந்தலிட அதனை தூய்மையற்றது என நினைத்து யானை சிதைப்பதுமாக இப்படியே நாட்கள் போய்க்கொண்டு இருந்தன.
இதனை கண்ட சிலந்தி, இறைவர் திருமுடிமேற் சருகு முதலியன விழாதபடி நான் வருந்தி இழைத்த நூல் பந்தலை இவ்வாறு அழிப்பதோ என வெகுண்டு யானையின் துதிக்கையினுள்ளே புகுந்து கடித்தது. அந்த வருத்தம் பொறாத யானை தன் துதிக்கையினை நிலத்தில் மோதி மோதி அறைந்து வீழ்ந்து இறந்தது. அதன் துதிக்கையினுள்ளே புகுந்து கடித்த சிலந்தையும் உயிர் துறந்தது. ஆனைக்கா இறைவர் அருள் புரியும் நெறியால் அந்த வெள்ளை யானைக்கு வீடு பேறடைய அருளினார். அக்காலத்தில் சோழ மன்னனாகிய சுபதேவன் என்பான் தன் பட்டத்தரசி கமலவதி என்பவளுடன் திருத்தில்லை சார்ந்த கூத்தப்பெருமானை வழிபட்டிருந்தனன். நெடுங்காலமாக மக்கட்பேறில்லாத அவ்விருவரும் இறைவரை வழிபட்டு போற்றிய நிலையில் இறைவர் அவர்களுக்கு அருள் புரிந்தார். அதன் பயனாக கமலவதி கருவுற்றாள். திருவானைக்காவிற் பெருமானுக்கு பந்தரிழைத்த சிலந்தி மகவாய் கருவுள் சார்ந்தது. கரு முதிர்ந்து மகவு பெறும் வேளை வந்தபோது, இன்னும் ஒரு நாழிகை கழித்து இந்த குழந்தை பிறக்குமானால் இந்த குழந்தை மூன்றுலகமும் அரசாளும் என சோதிடர்கள் கூறினார்கள். அவ்வாறு ஒரு நாழிகை கழித்து பிறக்கும்படி என் காலை பிணித்து தலைகீழாக மேலே தூக்கி நிறுத்துங்கள் என்று சொன்னாள் கமலவதி. அவ்வாறே செய்தனர். குறித்த வண்ணம் ஒரு நாழிகை கழித்து ஆண் குழந்தை பிறந்தது. கால நீடிப்பால் அக்குழந்தையின் கண்கள் சிவந்திருந்தன. ஈன்ற தாய் கமலவதி அக்குழந்தையை கண்டு, என் கோச்செங்கணானே என் அருமை தோன்ற அழைத்து உடனே உயிர் நீங்கினாள். மன்னன் தன் குழந்தையை தன் உயிரென காத்து வளர்த்து உரிய பருவத்தில் நாடாள் வேந்தனாக முடிசூட்டி தன் தவநெறியை சார்ந்து சிவலோகம் சார்ந்தான். கோச்செங்க சோழர் சிவபெருமானது திருவருளினாலே முன்னை பிறப்பின் உணர்வோடு பிறந்து சைவ திருநெறி தழைக்க தம் நாட்டில் சிவாலயங்கள் பலவற்றை கட்டி திருப்பணியினை மேற்கொண்டார்.
திருவானைக்காவில் தாம் முன்னை பிறப்பில் சிலந்தியாக இருந்து இறைவர் திருவடிமேல் நூலால் பந்தரிழைத்து அருள் பெற்ற வரலாற்றினை அறிந்தவராதலால் அங்கு இறைவன் வீற்றிருக்கும் ஞானச் சார்புடைய வெண்ணாவல் மரத்தினுடே கூத்தம்பெருமான் வீற்றிருந்தருளும் அதனை பெரும் திருக்கோயிலாக அமைத்தார். அமைச்சர்களை ஏவி சோழ நாட்டின் உள்நாடுகள் தோறும் சிவபெருமான் அமர்ந்தருளும் அழகிய திருக்கோயில்கள் பலவற்றை அமைத்து அந்த கோயில்களில் நிகழும் பூசனைக்கு வேண்டிய அமுதுபடி முதலான படித்தரங்களுக்கு பெரும்பொருள் வகுத்து செங்கோல் முறையே நாட்டினை ஆட்சி புரிந்தார். பின்னர் இறைவன் திருநடம் இயற்றும் தில்லைப்பதியை அடைந்து பொன்னம்பலத்தே ஆடல் புரியும் பெருமான் திருவடிகளை வணங்கி போற்றி அங்கு தில்லைவாழ் அந்தணர்களுக்கு திருமாளிகைகள் கட்டுவித்து பின்னும் பல திருப்பணிகளை செய்து கொண்டிருந்தார். இந்த கோச்செங்க சோழன் 70 மாடக் கோயில்களை கட்டியுள்ளார். தன்னுடைய முற்பிறப்பின் சாரமாக யானை நுழையாதபடி மாடக் கோயில்களை கட்டினார். சோழ மன்னனாக இருந்த கோச்செங்க சோழன் தன்னுடைய முற்பிறப்பிலே சிலந்தியாக சிறு உயிராக இருந்து தன்னுடைய வாய் எச்சியினால் இறைவனுக்கு பந்தல் அமைத்த திருப்பணிக்காக இறைவன் அவருக்கு பெரும் பாக்கியமாக மறுபிறப்பில் மனித பிறப்பை கொடுத்து சோழ மன்னனாக இருந்து அவனுடைய தொன்றினை சைவ நெறி தழைத்தோங்க நிறைந்த மாடக் கோயில்களை கட்டி 63 நாயன்மார்களில் ஒருவராக திகழ்ந்தார் என்றால் இறைவனுடைய அருளுக்கும் அன்புக்கும் அளவே இல்லை என்பதை நாமெல்லாம் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு ஆன்மீக பணியை ஆற்றி இறையருள் பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்க சிவாய நம, தங்கமணி திருப்பதி. சிவாய நம. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள்ளவும். கதைகள் பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யவும்.